உழைப்பை திருடிய முதலாளிக்கு சாரா கொடுத்த மரண அடி. அரவிந்த் வளர்ந்து வரும் ஒரு நிதித் தொழில்நுட்ப நிறுவனத்தின் இளம் கவர்ச்சியான தலைமை நிர்வாக அதிகாரி சிஇஓ. அவருடைய நிறுவனத்தின் வெற்றிக்குக் காரணம் சாரா என்கிற சரண்யா எனும் அமைதியான திறமையான மென்பொருள் உருவாக்குனர். கணினித் துறையில் பல சாதனைகள் படைத்திருந்தாலும் சாரா தன் உழைப்பை வெளிப்படுத்தவோ புகழ் தேடவோ விரும்பாதவள். அரவிந்த் அவளை தன் தங்கையைப் போல கவனித்துக் கொள்வதாகவும் நிறுவனத்தின் இதயமாக அவள் இருப்பதாக புகழ்ந்தும் அவ்வப்போது சம்பள உயர்வு அல்லது சில்லறை பரிசுகளையும் கொடுத்து வந்தார். சாராவும் அரவிந்தின் பாராட்டுக்களையும் அவர் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் நினைத்து இரவு பகல் பாராமல் நிறுவனத்தின் இரகசியமான ஆல்கோரிதம் குறியீட்டை உருவாக்கினாள். ஐந்து வருட உழைப்புக்குப் பிறகு அரவிந்த் ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனத்திற்கு தன் நிறுவனத்தை பல்லாயிரம் கோடிகளுக்கு விற்க முடிவெடுத்தார். அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் நாளுக்கு இரண்டு வாரங்கள் இருக்கும்போது சாரா எதிர்பாராமல் அரவிந்தின் தனிப்பட்ட அறையில் அவர் தன் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்ததைக் கேட்கிறாள். சாரா ஒரு குழந்தை மாதிரி. அவள் தன் வேலைக்கான மதிப்பை அறிந்தவள் அல்ல. அந்த ஆல்கோரிதமை அவளால் மட்டுமே உருவாக்க முடியும். அதனால்தான் அவளை தங்கச்சி மாதிரி வச்சிருந்தேன். ஒவ்வொரு முறையும் சின்ன பரிச கொடுத்தா போதும், அவ எதையும் கேட்க மாட்டா. அவளுடைய உழைப்பு மலிவானது என்று அரவிந்த் சிரித்துக்கொண்டே கூறினார். இந்தச் சொற்களைக் கேட்ட சாராவுக்கு தான் ஒரு அடிமையைப் போல் நடத்தப்பட்டது புரிந்தது. அரவிந்த் தனக்கு அளித்த அனைத்து பரிசுகளும் பாராட்டுகளும் தனது உழைப்புக்குரிய நியாயமான பங்கை கேட்காமல் இருக்கச் செய்த பிச்சை என்றும் தன்னை ஒரு மலிவான அடமானம் என்றும் நினைத்துக் கொண்டான் என உணர்ந்தபோது அவளுடைய மனம் மாதவியைப் போலவே சிதறியது. துரோகத்தால் கொதித்தெழுந்த சாரா தான் உருவாக்கும் குறியீட்டில் எப்போதுமே ஒரு மறுவழியை பேக்டோர் வைத்திருக்கும் திறமையை பயன்படுத்தினாள். அவள் உடனடியாகச் செயலில் இறங்கினாள். ஒப்பந்தம் கையெழுத்தாவதற்கு முந்தைய இரவு சாரா தனது வீட்டிலிருந்து ஒரு ரகசிய சொல்லை சீக்ரெட் கோட் அரவிந்தின் நிறுவனத்தின் மையச் சேவையகத்திற்கு கோர் சர்வர் அனுப்பினாள். அந்த சொல் அவள் ஐந்து வருடங்களுக்கு முன்னர் குறியீட்டின் ஆழமான அடுக்கில் புதைத்து வைத்திருந்த ஒரு டிஜிட்டல் குண்டைப் போலச் செயல்பட்டது.
இந்த குண்டு மைய ஆல்கரிதம் ஐ முற்றிலுமாக அழிக்கவில்லை. மாறாக அதன் முடிவெடுக்கும் திறனை, டிசிஷன் மேக்கிங் கேப்பபிலிட்டி, மிக நுட்பமாக குழப்பியது. இதனால் அது இயங்குவது போல் தெரியும், ஆனால் அதன் வெளியீடுகள் அவுட்புட் முற்றிலும் தவறானதாகவும் சரிசெய்ய முடியாத வகையிலும் சீரழிந்தன. மறுநாள் நிறுவனத்தின் விற்பனைக்கான இறுதித் தணிக்கை மற்றும் செயல் விளக்கத்தின் போது அரவிந்தின் கண்முன்னே ஆல்கோரிதம் தோல்வியடைந்தது. வாங்குபவர்கள் குழப்பமடைந்தனர். ஒரு சிறு பழுது போல் தெரிய, ஆனால் நிஜத்தில் ஆணிவேரே ஆட்டம் கண்டதால் யாரும் அதை உடனடியாகச் சரி செய்ய முடியவில்லை. அரவிந்தின் தொழில்நுட்பத்தின் நம்பகத்தன்மை உடைந்தது. பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள விற்பனை ஒப்பந்தம் ரத்தானது. அரவிந்த் தனது அதிகாரத்தால் ஒரு திறமையான உழைப்பாளியை மலிவாக மதிப்பிட்டு நம்பிக்கை துரோகம் செய்ததற்காக தன் வாழ்நாள் சேமிப்பையே இழந்தார். சாரா அமைதியாக நிறுவனத்திலிருந்து வெளியேறினாள். அவள் அரவிந்திற்குச் சொல்லாமல் வைத்த மரண தண்டனை தான் உருவாக்கிய ஆயுதத்தால் தன்னை அவமதித்தவரின் சாம்ராஜ்யத்தை வேரறுத்தது.